அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. கட்டுக்கடங்காத அளவிற்கு பணத்தை அள்ளித் தரக்கூடிய ஒரு அற்புத வார்த்தையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பணம் வேண்டாம் என்று யாருமே சொல்லாத ஒரு வார்த்தை. இந்த பண தேவைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேவைகளே பூர்த்தியாகாத ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இப்படி தீராத கடனில் இருக்கிறவங்களும், பண தேவைகள் எனக்கு நிறைய இருக்குது, என்னுடைய பணம் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களும், அதை மாதிரி பண வசியம் எனக்கு ஏற்படணும் அப்படிங்கிறவங்களும் இந்த வார்த்தையை தினமுமே சொல்லலாம். இரவு தூங்கும் முன் குறைந்தபட்சம் 3 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. அந்த வார்த்தை என்ன, எப்படி சொல்லணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பணவசியம் பெற, பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, ருண ரூப ஹம் ஹர, ருண ரூப ஹம் ஹர அப்படின்னு முதலே சொல்லியிருக்கேன். குறைந்தது 3 முறை, அதிகபட்சம் நீங்க எத்தனை முறையினாலும் சொல்லலாம். நீங்க எந்த இடத்துல படுத்து தூங்குவீங்களோ, நீங்க தூங்கக்கூடிய படுக்கையில அமர்ந்து, அந்த படுக்கையில கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சம்மணமிட்டு உங்களது இரு கைகளையும் வலது உள்ளங்கையை வலது தொடையில வைக்கணும், இடது உள்ளங்கையை இடது தொடையில வைக்கணும். கையை எப்பவுமே இப்படி ஆப்போசிட்டா வைப்போம், அப்படி வைக்காம உள்ளங்கைகளை தொடையில வைக்கணும். வச்சு இந்த வார்த்தையை, என்னுடைய கடன் தீரணும், எனக்கு பணம் சேரணும், பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகணும்னு சொல்லி மனதார சிவனையும் பெருமாளையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு சொல்லுங்க. தினம்தோறுமே சொல்லுங்க. இதை சொல்லி முடிச்சுட்டு தண்ணீர் கொஞ்சமா, தண்ணீர் ஒரு 3 மடக்கு வந்து பருகிக்கோங்க. எப்பவுமே மந்திரம் சொன்ன உடனே தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த மந்திரத்தோட சக்தி நம்ம கிட்ட நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி எந்த மந்திரம் சொல்லும் போதுமே பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களின் சக்தியான நீர் அல்லது நெருப்பு, அதாவது ஒன்று தீபம் அல்லது நீரை முன்னாடி வச்சுட்டு சொல்றதும் ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது ஒரு சொம்பு தண்ணீரை முன்னாடி வச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த தண்ணீரை பருகுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.